இறைஞான சபையிலே, இறை பிரபஞ்ச சபையிலே, இறைதளமாம் உயர்தளமாம் சித்தனின் தேகமதை சபையாக்கி அவன் மனமதை ஆலயமாக்கி அமர்ந்து அனுகிரகம் கொடுக்கின்ற தேவாதி தேவர்களும் சித்த பெருமக்களும் நகரும் சபையாக சித்தன் செல்லுமிடமெல்லாம் சிவகணங்களும் சித்த கணங்களும் திருமுருக கணங்களும் பரந்தாமனின் கணங்களும் சென்றமர்ந்து இல் சபைகள் கிளை சபைகள் என எல்லைகள் தோறும் சபையை சூட்சமமாக அமைத்து வருகின்ற அற்புதமாக விதைத்து வருகின்ற நற்பயண வழி தொடங்கிவிட்ட அற்புதமான தருணம் அதிலே சூட்சமம் அதிலே சித்தன் எவ்வெல்லைக்கும் போகாத நிலையிலும் சீடர்கள் எவ்வெல்லையிலும் பறைசாற்று நிலைகளுக்கு செல்லாத நிலையிலும் சபை சூட்சமமாக நகர்ந்து கொண்டே இருக்கின்றது. பிரபஞ்சம் முழுவதும் எல்லைகள் முழுவதும் ஆங்காங்கே உயர் சூட்சமத்திலே உன்னதமாக உயர் நிலை கொண்ட உத்தம நிலை கொண்ட மாந்தர்களின் சிந்தைக்குள் புகுந்து அற்புதமாக அவர்களை உயர்வடை வைத்து உன்னத மடைய வைத்து உயர் நிலை அடைய வைக்கின்ற அற்புதமான சூட்சம நிலைகள் நடந்தேறி வருகின்ற அற்புதமான தருணம் அதிலே இயல்பு நிலை பயணங்களும் சிவசபையிலே சிவமகா சபையிலே சிவநூல் தாங்கும் சீடர்களின் எண்ணிக்கை அதிகப்படும் போது அற்புதமாக பயணத்தின் வேகமும் அதிகப்படுத்தப்படும் இயல்பு நிலையிலே என்பதை கூறி அற்புதமான தருணம் அதிலே அகத்தியத்தை அழைக்கிறோம். ஓம் அகதி சாயனம். இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்திய பெருமான் வந்து முருகப்பெருமானை பேசிட்டு முருகப்பெருமானை வந்து கூப்பிடக்கூடிய நிகழ்வு. ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமோ நமக. அகதி சாய நமக, ஓம் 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 அகதி சாய நமக. கும்பமுனியே போற்றி, குருமுனியே போற்றி, சங்கமுனியே போற்றி, ஞானமுனியே போற்றி, ஞானத்தின் தலைவனே போற்றி, அகத்தியமே போற்றி, ஜெகத்தியமே போற்றி, ஜெகப்பிரபஞ்சமே போற்றி, ஜெகதீசனாய் அமர்ந்தவனே அகத்தியமே போற்றி போற்றி என அகத்தியத்தை வரவேற்போம். ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக, ஜெகதீசாய நமோ நமக. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
உயர்காலை என்னும் இறையாற்றல் உயிர்நிலையாய் எழுந்தருளி ஆர்ப்பரித்து நிற்கும் ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச ஆதிகாலை வேலை முதல் அருள்நிலையாய் வழங்கப்பட்ட மகா சபைதனிலே ஏற்றமிகு உயர்நிலை கொண்ட அருள் புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு அப்பூஜை நிலைதனில் தொடர்நிலையாய் ஆற்றல் கொண்டு தன் சரீரமதில் சபையை தாங்கி நிற்கும் கன்னிமூல ஆணை முகனுக்கு அபிடேக நிகழ்வுகள் நிகழ்த்தி ஏற்புடைய பரிவார கணங்களுக்கு அண்ட பிரம்மாண்ட நாயகனின் அருட்கணங்களுக்கு ஆற்றல் கொண்ட அபிடேக நிகழ்வுகளை தன் அருட்கர நிலை கொண்டு ஏற்று நிகழ்த்தி அற்புத நாம கோஷ வழிபாட்டு நிலைகளுக்குள்ளிருந்து தன்னருள் கரநிலையாய் உலகோர்க்கு அருள் இயல்பு நிலையில் அமர்ந்து ஆதி இறை சூட்சம சுவடி மூலமாக அற்புத ஞான பகிர்வுதனை பகிர்ந்த சிவமகா வாழை நிலை என்னும் பேராற்றலை தாங்கி நிற்கும் சிவசபையின் சிற்பொற்சபையின் ஆசானே அகத்தியன் வந்தமர்ந்தோ.
ஓம் அகத்தீசாய நமக.
உன் அருளாற்றல் மிளிர்ந்திருக்கும் ஆற்றல் கொண்ட பிரபஞ்சமதில், உன் அருளாற்றல் மிளிர்ந்திருக்கும் ஆற்றல் கொண்ட பிரபஞ்சமதில் அருள் இறை கணங்கள் எல்லாம் ஒன்றோடொன்று போட்டியிட்டு அருளாசிகள் வழங்கி வருகின்ற ஆதிகாலை வேலைதனிலே அருள் நிலையாய் ஆசிதனை அவ்வை நிலைதனில் இருந்து பெற்ற சித்தனே அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
முதலாசி நித்திய ஆசி சத்திய நிலை கொண்டவனுக்கே அவ்வாசிதனை வழங்குகின்ற அண்ட நாயகனுடைய அருட்கட்டளை ஏற்று வந்து அமர்ந்து அருளாற்றலோடு ஆசிகள் வழங்குகின்ற அவ்வை தாயினுடைய அடிநிலையை வணங்கி அகத்தியன் வந்தமர்கின்றோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞான நிலை கொண்ட அருள் ஆற்றல்கள் எல்லாம் வளம் வந்து அமர்ந்திருக்கும் பிரபஞ்ச மகாசபையை அருட்கணங்கள் எல்லாம் வழங்கி நிற்கின்ற பொழுது அகத்தியன் சபையை தன் இருகரம் உயர்த்தி வணங்கி வந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வணங்குதல் வணங்குதல் அடிபணிதல் சரணாகதி நிலை என்னும் ஆற்றல் கொண்ட தத்துவத்தினை பறைசாற்றுகின்ற ஒரு முழுமுதல் நூலாக விளங்குகின்ற ஆதிகைலாய இறை சூட்சம நூலுக்கே முதலிடம் சபைதனில் என்னும் தத்துவத்தினை உரைத்து அமர்ந்திருக்கின்ற சித்தனே அத்தத்துவத்தினுடைய உயர் அண்ட பிரம்மாண்ட நாயகனை திருவடி வணங்கி அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரீரம் அதை தன் சரீரமதை ஆதிரை சூட்சம நூலாக சபைக்கு தாரை வார்த்திட்ட எம்பெருமான் பனிமலை மேலிருந்து ஆற்றல் கொண்டு தவம் கண்டவன் அருள்நிலையாய் அப்பணி மலைதனை இடம்பெயர்த்து அமர்ந்து இத்தலமதிலே தவம் காணும் அருளாற்றல் கொண்ட அத்தகைய நாயகனின் அருள் கனிவு நிலை என்ன என்று அகத்தியன் வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கனிவு நிலைக்கு கிடைத்திட்ட ஏற்றம் கொண்ட சபையாய் அச்சபைக்கு கிடைத்திட்ட உயர் ஆற்றல் கொண்ட ஆதி இறை நூலாய் அவ ஆதி இறை நூலை கையாளுகின்ற பேராற்றல் கொண்ட ஞான தன்மை கொண்ட சிவசபை ஆசானாய் அமர்ந்த சபைதனில்தான் அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்து விட்டான் அகத்தியன், அமர்ந்து விட்டான், அவன் அமர்ந்த தலம் இதுவே என்று உரைக்கின்ற பொழுது இறைகணங்கள் எல்லாம் அகத்தியன் அமர்வதற்கு ஓர் தலம் இல்லையோ பிரபஞ்சத்தில் என்று வினவுகின்ற வினாக்கள் எல்லாம் உலா வருகின்ற பொழுது எதற்காக அமர்ந்தோம் என்கின்ற நிலைதனை அகத்தியன் யாம் உரைத்து விட்டோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை எங்கிருக்கின்றது? ஆற்றல் கொண்ட அடிபணிவு சரணாகதி நிலை எங்கிருக்கின்றதோ அங்குதான் ஆற்றல் குடியிருக்கும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமோ நமக. வெந்நீர் இருந்தா கொண்டா, இல்லாட்டி பச்சை தண்ணி கொண்டு பெற வேண்டும்.
அகத்தியன் எங்கு அமர்ந்திருக்கின்றான், பிரபஞ்சத்தில் எவ்விடத்தில் அமர்ந்திருக்கின்றான் என்கின்ற வினாக்களுக்கு அகத்தியன் விடையளிக்கின்றோம். இறைகணங்கள் விடையளிக்கின்றன. ஆதி இறை சூட்சம நூல் அமர்ந்த தலமதில் அகத்திய வாழை சிவசபையில் தான் அமர்ந்திருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம். அதன் நிலை எதற்காக என்று அகத்தியன் யாம் உரையாடிக் கொண்டே இருக்கின்றோம். அகத்தியன் உரையாடுகின்ற தலத்தில் தானே அகத்தியன் அமர்ந்திருப்பான் என்று அகத்தியன் வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனுக்கு எவ்விடமதிலிருந்து உரையாடுவதற்குரிய சூழல் அதன் சுழல் நடைபெறுகின்றதோ அவ்விடத்தில் தானே அகத்தியன் அமர்ந்திருப்போம் என்று வினவுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்விடம் எதற்காக அமையப்பெற்றது, எங்கிருந்து இத்தகைய ஆற்றல் எல்லாம் பெறப்பட்டது என்கின்ற நிலைகள் அகத்தியன் உள்ளிட்ட 18 சித்தர்கள் உள்ளிட்ட சிவமகா வாலை சித்தன் திருவாயின் மூலமாக அத்துணை இறைகணங்களும் ஆற்றல் கொண்ட அன்னையர்கள் எல்லாம் உரையாடி கொண்டிருக்கின்றார்கள். இறை சுவடிதனிலிருந்து கூறுகின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
அவ்வாற்றல் எங்கிருந்து? ஜென்ம நிலை கடந்த, தன் ஜென்ம நிலை கடந்த, யுகநிலை கடந்த அற்புத தவம் கண்ட புண்ணிய நிலைகளால் அப்புண்ணிய நிலைகளின் ஒட்டுமொத்த மைய தலமாக இத்தலத்தினை தேர்ந்தெடுத்து அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தேர்ந்தெடுத்து அமரப்பெற்ற அமையப்பெற்ற அற்புத சபைதனிலே அகத்தியன் சித்தனை வாழ்த்தி கொண்டிருந்தோம் சிவசுவடிதனிலிருந்து என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் நமக.
எம்மை நாடி வந்து, எம்மை நாடி வந்து, நாடி வந்து, என் நாடியை நாடி வந்து, என் நாடியை நாடியதோடு அல்லாது என் நாடிக்குள் கலந்தமர்ந்து நாடியை நாடி நின்ற பொழுது அகத்தியன் நாடினோம் நாடிதனில் இருந்தல்ல என் சரீர நிலைதனில் இருந்து நாடினோம் சித்தனை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை கொண்டு அற்புத ஜீவ ஏடுகளின் முன்பாக அமர்ந்து அவன் வினா எழுப்புகின்ற பொழுது அவன் அவனாக இருந்ததில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன் இகலோக நிலைதனை முழுவதுமாக வேறறுக்கப்பட்ட சித்தனாக, சித்தன் என்று கூறுகின்ற நிலைக்கு முன்பாகவே தன் இகலோக நிலை அனைத்தையும் வேறறுக்கப்பட்ட இழந்து நின்ற இறந்த சித்தனாக என் முன் அமர்ந்திருந்தான் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையில்தான் அகத்தியன் அனைத்தையும் இழந்து இவ்விடத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றோம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பயண நிலைகளை எல்லாம் தவிர்த்து என்னுடைய தவ தடங்களை எல்லாம் யாம் தவிர்த்து வந்து அமர்ந்திருக்கின்ற அற்புத உயர் தடமாக இத்தடத்தினை உயர்த்தி காட்டியவன் எம் அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
மைந்தன் அமர்ந்து விட்டானடா, மைந்தன் தடம் தடமாக தலம் தலமாக சென்றவன் ஓரிடத்தில் விருப்பம் கொண்டு அமர்ந்திருக்கின்றான் எனில் அகத்தியனுக்கே விருப்பம் கொண்டு அமர்ந்தால் அவ்விடம் எத்தகைய ஆற்றல் பெற்ற தலமாக இருக்கும் என்று அண்ட பிரம்மாண்ட நாயகன் தன் சிந்தைக்கு அதனை கொண்டு சென்ற பொழுது இறைகணங்கள் எல்லாம் உள்ளிருந்து உற்று நோக்குகின்ற பொழுது அகத்தியன் அகத்தியனாக தெரியவில்லை, இவ்விடத்தில் அண்ட பிரம்மாண்ட பேராற்றல் ஒன்று தெரிந்தது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனை தாங்கி நின்ற அற்புத பேராற்றல், யுகம் கடந்த பேராற்றல், சிவமகா நிலை என்னும் பேராற்றலை கண்டான் சிவம் வந்தமர்ந்தான் உடன் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைகள் பெற்ற தலத்திலிருந்து வழங்குகின்ற ஆதிரை சூட்சம நூலின் மூலமாக பெறப்படுகின்ற வழங்கப்படுகின்ற ஆசிகளினுடைய உண்மை உன்னத உயர் ஞான சித்த சிவ தத்துவம் எது எது என்று புரிந்து கொள்ளுங்கள் சீடர்களே என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மையான ஞானம் என்ற ஒற்றை நிலைதனை தன் சரீர நிலை கொண்டு உலகோர்க்கு பரப்புகின்ற ஆற்றல் தனை பெற்ற சித்தன் அருகாமையில் தான் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அமர்ந்திருக்கின்ற அகத்தியன் பணி என்ன? எம்மை எதற்காக சிவம் அனுப்பி வைத்தாரோ அப்பணியினுடைய தொடக்க நிலை இச்சபை முழு முதல் நிலையாக உருவாக்கப்பட்ட கலியுக தேவசித்த சபை என்ற நாமம் துவங்கிய காலம் முதல் அகத்தியன் பணி துவங்க பெற்றது என்று கூறுகின்றோம் யாம்.
ஓம் நமக.
அவ்வாறு துவங்கப்பெற்ற அகத்தியன் பணியோடு அகத்தியனை தவிர வேறு எந்த நிலைக்குள்ளும் செல்லாத ஆற்றல் கொண்ட அகத்தியனாக என்னோடு வலம் வந்த இருநிலை அல்ல, யாம் இருவரும் ஒரு நிலையாய் கண்ட பயணத்தின் உச்சகட்ட பரிசே புதையலே பொக்கிஷமே ஆதி இறை சூட்சம சிவம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய சிவமே பரிசாக, பேழையாக, பொக்கிஷமாக, புதையலாக, சித்தனாக வந்து உருப்பெற்று அமைத்திருக்கின்ற சபையின் ஆசானாக வலம் வருகின்ற அகத்தியனுக்குள் அகத்தியன் குடியிருக்கின்றோம் என்று கூறுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவனுக்குள் குடியிருக்கின்ற அகத்தியன் நாமம் உரைக்கின்ற பொழுது அவனுக்குள் இருக்கும் அண்ட பிரம்மாண்ட பஞ்சபூத இறைகணங்கள் எல்லாம் வாழ்த்தி மகிழ்கின்றன நாமம் உச்சரிப்போர்களை எல்லாம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உச்சரிக்கின்ற நாம வழிகளின் மூலமாக அவர்கள் சரீரம் ஞானத்தை நோக்கிய பயணத்தை எட்டி செல்ல முற்படுகின்றது என்று கூறுகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அஞ்ஞான நிலையினுடைய முதற்படியது, முதற்படியது இறை சூட்சம சிவபீடத்தினுடைய முதல் படியே ஞானத்தின் முதல் படி எம் சீடர்களுக்கு என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவகூரை தலத்திற்குள்ளும் சிவபீடத்திற்குள்ளும் ஒரு அடி எடுத்து வைக்கின்ற பொழுது ஞான பீடத்திற்குள் அடியெடுத்து வைக்கின்றீர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய ஞான பீடத்தின் நாயகனாக அமர்ந்திருக்கின்ற சிவசபை ஆசான் தான் அண்ட பிரம்மாண்ட வடிவத்தையும் தாங்கி இருக்கின்ற இத்தல குரு உங்கள் வாழும் குருவென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய வாழும் குருவை எவனொருவன் இவன் உரைத்தவாறு அத்துணை கணங்களின் வடிவங்களாக ஏற்றுக்கொள்கின்றானோ அவனுக்குள் தான் இறை சூட்சம நூல் பகிரப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் மூலமாக இறை நூல் பகிரப்படுகின்றது. இவனுடைய இச்சை, இவனுடைய ஆசை எது? அகத்தியனோடு பயணிக்க வேண்டும், தர்ம யுகமாற்ற நிலையாக யுகத்தை மாற்ற வேண்டும் என்ற அத்தகைய பேராற்றல் கொண்ட அவா சிவபெருமானுடைய அவாவிற்குள் எவனொருவன் இவனோடு கலக்கின்றானோ அவனுக்குள் சித்தன் கலந்து சித்தனுக்குள் இருக்கும் நூல் அவனோடு கலக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய ஆற்றல் பெற்ற சபை, பேராற்றல் பெற்ற ஆசான், அவனுக்குள் இருப்பது சிவமாக வலம் வரும் ஆதிரை சூட்சம நூல் என்று அகத்தியன் நூல் பற்றிய விளக்கத்தை உரைத்து விடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நூலினுடைய ஆற்றல் எதுவென்று இன்னும் உரைக்கலாம். அகத்தியன் மேலோட்டமாக ஒரு வட்ட வடிவமாகத்தான் தெரிவித்திருக்கின்றோம் அகத்தியன் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
முழு நிலை கொண்டு முழு வடிவமாக, முழு சிவமாக, முழு இறையாக அகத்தியன் உரையாட எத்தனிப்பானே ஆயின் இத்தகைய இகலோகத்தில் இருக்கும் எத்துணை உரையாடல்களும் அதற்கு ஈடு இணை இல்லை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் நமக.
அந்த பிரம்மாண்ட நாயகனுடைய பேராற்றலை தாங்கி இருக்கக்கூடிய இறைகணங்களின் வடிவமாக அமர்ந்திருக்கின்ற அகத்தியன் எவன் என்று யாம் பாம்பாட்டி உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் அவனை புகழ்ந்ததில்லை, இவன் இவனை புகழ்ந்ததில்லை, எவனும் அவனை புகழ்ந்தால் அவன் இகலோகத்திற்கு தகுதி இல்லை என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இகலோகத்தில் அமர்ந்து கொண்டு ஆற்றல் கொண்டு அவனை எவன் ஒருவன் தாழ்பணிந்து நிற்கின்றானோ அவனை அவன் தாழ்பணிகின்ற பொழுது அவனுக்கு மகுடம் சூட்டப்படுகின்றது பிரபஞ்சத்தால் என்று கூறுகின்றோம். பாம்பாட்டி சித்தன்.
பாம்பாட்டி பேராற்றலை போற்றி போற்றி.
அற்புத நிலை கொண்ட அகத்தியன் திருவாய் மொழியிலிருந்து வருகின்ற ஒப்பற்ற வார்த்தைகள், ஆதி இறை நூல் பற்றி அவனுடைய ஆற்றல் கொண்ட வார்த்தைகளை உற்று நோக்குங்கள் சீடர்களே. ஒரு ஆசான் என்பது யார், ஆசானின் சீடன் என்பவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்கின்ற தத்துவத்தை உள்ளுக்குள் இருந்து அமர்ந்து உணர்ந்து பாருங்கள், சரணாகதி கொண்டு பாருங்கள். உங்களுக்குள் நூலின் முதல் வார்த்தை எழும் ஓம் என்ற முதல் வார்த்தை ஆதியிறை சூட்சம நூலின் முதல் வார்த்தை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைக்குள்ளிருந்து அற்புதமாய் இவன் உரைத்தவாறு மறுபடி மறுபடி உரைத்தாலும் முழு முதல் நிலையில் முழுவதுமான நிலையில் அமர்ந்து தவம் காண்கின்ற பொழுது, தவம் என்றால் தவம் என்ன, உன்னை இழக்க வேண்டும், உன்னை இழந்து தவம் இருக்க வேண்டும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதீசா.
வனாந்திரம் சென்று காடுகள் மலைகளில் சென்று அமரக் கூறவில்லை. நீ இகலோகத்தில் கட்டியிருக்கின்றாயே ஆற்றல் கொண்ட அற்புதமான இல்லமதிலே அமர்ந்து உன்னை இல்லத்திற்குள் நீ இழக்கின்ற பொழுது அங்கு உடன் அமர்வான் சித்தன் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையில் தன்னை மறந்து தன் சுயநிலை கடந்து ஏற்றம் கொண்ட சிவசபையிலே சித்தனோடு பயணிக்க வேண்டும். சூட்சமத்திலும் இயல்பிலும் எங்கு அமர்ந்த பொழுதும், ஆழி நாடு நகரங்கள் தாண்டி அமர்ந்த பொழுதும் சித்தனோடுதான் நீ அமர்ந்திருப்பாய் உன்னை இழக்கின்ற பொழுது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தவம் காணுங்கள். இவன் உரைத்தவாறு பிரம்ம முகூர்த்த வேலை என்பது அற்புதமாக பிரபஞ்சத்திற்கு கொடுத்திருக்கின்ற பரிசு புதையல் பொக்கிஷம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் கொண்டு பிரம்ம வேலையாக துவங்குகின்ற அவ்வேளைதனிலிருந்து கதிர் உதயம் காண்கின்ற வேலைக்கு முன்பு வரை பிரம்ம முகூர்த்தம் தான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதிலிருந்து அதுவரை, அதிலிருந்து இதுவரை என்ற கணக்கில்லை பிரபஞ்சத்திலே அகத்தியன் கூறுகின்றோம்.
அகதீசாய.
அமர்கின்ற பொழுது அற்புதமாக கதிர் உதயம் காண்கின்ற வேளைக்கு முன்பு வரை பிரம்ம முகூர்த்த வேலைதான் சிவ சபையை பொறுத்தவரை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வேளைதனிலே அமர்ந்து ஏற்றம் கொண்டு இவன் உரைத்தவாறு முதல் நாமம் ஓம் அகத்தீசாய நமக நாமங்களையும் அற்புத சிவசபை ஆசானுடைய நாமத்தினையும் பிரபஞ்ச சூட்சமத்திலே வலம் வருகின்ற அத்துணை கணங்களினுடைய நாமங்கள் ஒட்டுமொத்தமாக தாங்கி இருக்கக்கூடிய சிவமகா வாலை சித்தன் என்னும் நாமத்தை தாங்கி தவத்தில் அமர்கின்ற பொழுது எழுவது உள்ளிருந்து ஆதிரை சூட்சம பேழையின் வடிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனை பெறுவது மிக மிக எளிது, கடைபிடிப்பதுதான் கடினம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இகலோகத்தில் யாம் உரைத்தோமே, எமக்கு முன்பாக அமர்ந்து தன்னை இழந்து அகத்தியத்திற்குள் கலந்து அகத்தியனாய் வடிவமைக்கப்பட்ட ஒருவன் உரைக்கின்ற ஞான உபதேச நிலைகளை உற்று நோக்கி கேட்கின்ற பொழுது உள்ளுக்குள் இறை நூலின் தாக்கம் துளிர்விட துவங்கும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
சிவகூரை தலம் என்பது அற்புதமான திரு கைலாய பீடம் என்று கூறுகின்றோம் அகத்தியன். அமர்ந்து அவனோடு உரையாடுகின்ற பொழுது வருகின்ற அற்புதமான இகலோக வார்த்தைகளில் இருக்கின்றது. அவன் உரையாடுகின்ற தொனி மாறலாம், நிலை மாறலாம், ஆற்றல் மாறாதென்று கூறுகின்றோம் அகத்தியன். சித்தர்கள் தான், சிவம் தான், அகத்தியன் தான், அவனுக்குள் இருந்து உரையாடுகின்றோம் என்கின்ற நிலையோடு ஒருவன் சிவகூரை தலம் விட்டு செல்கின்ற பொழுது சிவமாகத்தான் செல்வான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அற்புத நிலை கொண்டு சிவசபை ஆசானுடைய பேராற்றலை தாங்கி வலம் வந்து பாருங்கள், பின் வாருங்கள் அகத்தியன் முன்பாக அமர்ந்து உரையாடுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஆதியிறை சூட்சம நூலின் வார்த்தைகளாகத்தான் இருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றான். உள்ளுக்குள் உணர்தல், அறிதல், புரிதல் இவை அனைத்தையும் ஒடுங்கே கற்று ஒழுங்கே கற்று அற்புத இகலோக நிலைகளில் இருந்து மெல்ல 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 விடுபட்டு வருகின்ற பொழுது உனக்குள் தளிர் துளிராக துவங்கும் என்று கூறுகின்றோம் அகத்தியன். ஞானம், ஞானம் என்ற ஒற்றை சொல் அத்துணை நிலைகளையும் கடந்ததுதான் ஞானம் என்று கூறுகின்றோம் அகத்தியன். இகலோக நிலைகள் யாவும் உழன்று வருகின்ற அத்தகைய உரையாடல் நிலைகளுக்குள்ளெல்லாம் செல்லாது, வழிபாட்டு நிலைகளுக்குள்ளெல்லாம் செல்லாது, உயர் ஞானம் இறை ஒருவனே, பிரபஞ்சமே இறை என்கின்ற தத்துவ நிலையோடு உயர்ந்து நிற்கின்ற பொழுது அதுதான் ஞானத்தின் முதல் படி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஞான நிலையோடு வந்து அமர்ந்து சித்தனோடு கலக்கின்ற பொழுது இவன் உரைத்தவாறு ஆதி கைலாய இறை சூட்சம சுவடி அது. அச்சுவடியை தழுவ வேண்டுமா? சுவடியை காண வேண்டுமா? சுவடியோடு கட்டி புரள வேண்டுமா? சபையில் வந்து உன்னை இழந்து சபைக்குள் உழன்று வா. சபைக்குள் என்றால் இயல்பு நிலையில் தினமும் சபையில் வந்து உளர வேண்டும், உழன்று வர வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. எங்கமர்ந்த பொழுதும் சித்தனோடு கலந்திரு, சிவ சபையோடு கலந்திருக்கின்ற பொழுது உனக்குள் இறை நூல் பிரவாகம் எடுத்து கிளம்பும். இது நிச்சயம் பிரபஞ்ச சத்தியம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஆதி கைலாய இறை சூட்சம நூலிவன் உரைத்தவாறு எக்கணங்களின் கரத்திலும் இல்லை, எக்கணங்களின் கரத்திலும் தரப்படவில்லை. அகத்தியன் கரத்தில் கூட ஆதி இறை சூட்சம நூல் சிவத்தின் சரீரமாகத்தான் வந்து கிடைத்ததே தவிர அதற்கு முன்பாக என்னிடமும் நூல் இல்லை என் சுவடி தவிர என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
சிவம் வந்து கரத்தில் விழுகின்ற பொழுது அதனுடைய ஆற்றல் எவ்வாறு இருக்கும் என்று உணர முற்படுகின்ற அந்நிலைக்கு முன்பாகவே அது பகிரப்பட வேண்டிய ஒன்று என்று என்னுடைய அண்ட பிரம்மாண்ட நாயகனிட்ட கட்டளையின்பால் சிவசபைக்கு தாரை வார்த்தோம் திருமுருகன் திருவடியில் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தகைய திருமுருக பெருமானுடைய ஆற்றல் சிறிதளவும் குறையாது. அற்புத 27,000 கோடி லோகங்களில் ஆற்றலாக வடிவம் கொண்டு அமர்ந்திருக்கும் அண்ட பிரம்மாண்ட நாயகன் தலையாய நிலை கொண்டு அமர்ந்திருக்க அவனுக்கு அடுத்தாற் போல் ராஜாவாக முடிசூட்டு விழா கண்டு அமர்ந்திருக்கின்ற ஐயன் திருவடியிலிருந்து அந்நூலை பகிர்கின்ற பொழுது அகத்தியனுக்கு இருக்கின்ற ஆனந்தம்தான் நீங்கள் கூறுகின்ற அகத்தியமே ஆனந்தம் என்ற அற்புத தாரக மந்திரம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வானந்த நிலை இறையோடு உழன்று வாருங்கள், இடையோடு கலந்து பாருங்கள், இறை சித்தனோடு உலா வந்து பாருங்கள், இறை சூட்சம நூலோடு கலந்திருந்து பாருங்கள், இறை சபையில் வந்து வணங்கி பாருங்கள், ஞானத்தை உணரலாம், ஆனந்தத்தை பெறலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஈடு இணையில்லா இறை பரமானந்த நிலைதனை உணர வேண்டுமோ ஒருவன் எதையும் இழக்க வேண்டாம். தன்னுடைய ஆழ்நிலை அடிமனதில் சரணாகதி ஒன்றை தக்க வைத்து தன்னை இகலோகத்தில் அடிபணிவு சரணாகதி நிலைக்கு கொண்டு செல்கின்ற பொழுது அவனுக்குள் பரமானந்த நிலை துளிர்விட துவங்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வானந்த நிலை எங்கிருக்கின்றது என்று சுட்டி காட்டுகின்ற வேலையைத்தான் சித்தனும் அகத்தியனும் சபையிலிருந்து செய்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை எங்கு இருக்கின்றது? அந்நிலை அவரவர்கள் சரீரங்களுக்குள், அவரவர்கள் நெஞ்சத்திற்குள், அவரவர்களுடைய அடி ஆழ்நிலை ஆன்மாவிற்குள் இருக்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அடிபணிந்து பார், கட்டளையிடுகின்ற ஆற்றல் உன்னை தேடி வரும். நீ அனைத்தையும் துறக்கின்ற பொழுது நீ அரசனாக முடிசூட்டு விழா கண்டு நீ பிரபஞ்சத்தின் உயரத்தில் அமர்ந்திருப்பாய் என்று அகத்தியன் கூறுகின்றோம். அதனைத்தான் சபையிலிருந்து ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எவரும் எதற்கும் இந்நூலுக்கு கூட ஆசையில்லா நிலைதனிலே உங்களுடைய இகலோக கடமையோடு இணைத்து பிரபஞ்ச மகாசபையினுடைய தர்மயுக மாற்ற நிகழ்வு பணியோடு தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களுடைய இயல்பு செயல்முறை நடைமுறை வாழ்க்கையோடு கலந்திருக்கின்ற பொழுது உங்களோடு நூல் கலக்கும் நிச்சயமாய் என்று அகத்தியன் சூளுரைக்கின்றோம்.
அற்புத நிலை கொண்டு முயற்சிகள் அதன் பயிற்சிகளை மேற்கொள்கின்ற பொழுது உங்களை நாடி வரும், உங்களை நாடி வரும் நாடியை நாடி பிடிக்கின்ற அற்புத நிலை காணாது. உங்களை நாடி வரும் நாடியை நாடி பிடித்து பார்க்கின்ற நிலை காணாது உன் நாடியை சிவநாடியோடு சித்த சபை ஆசான் நாடியோடு இணைந்து மட்டும் அமருங்கள், நாடி உனக்குள் துடிக்க துவங்கும் என்ற அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ் இதய துடிப்பு ஆதியிறை சபை, ஆதியிறை சபையென்றே துடித்துக் கொண்டிருக்கும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு ரத்தம் எலும்பு மஜ்ஜை நாளங்களுக்குள்ளெல்லாம் சிவசபை சென்று விடுமெனில் இதய துடிப்பு அகத்தியன் ஒரு சப்தம், சிவமகா வாலை சித்தன் என்ற இரு சப்தம்தான் இகலோகத்தில் கூறுகின்ற இரு சப்தங்களாக அவ் இரு சப்தங்களும் மாறி நிற்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் சித்தனே சீடர்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ் இரு ஓசையும் ஒன்றாக கலக்கின்ற பொழுது பிரபஞ்சமும் பிரபஞ்சமும் கலக்கின்றது. உனது பிரபஞ்சம் உள்ளுக்குள் இருக்கும் பிரபஞ்சமும் சிவசபையினுடைய ஆசானுடைய அத்தகைய பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச ஆற்றலும் ஒன்றாக கலக்கின்ற பொழுது யாம் கூறுகின்ற அத்தகைய இரு ஓசை உள்ளுக்குள் எழும். அப்பொழுது எழுகின்ற பொழுது வருகின்ற முதல் ஓசை ஓம் அகத்தீசாய நமக என்ற வார்த்தையோடு கலந்திருக்கும் சிவமகா வாலை சித்தன் நாமம் ஒன்றாக அவ் இரு நாமத்தையும் வாழ்த்துகின்ற பொழுது உன்னை வாழ்த்த துவங்கும் பிரபஞ்சம் உனக்குள் இருந்து ஒலிக்க துவங்கும் ஆதி இறை பேலை என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம் சித்தனி.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட சபைதனிலே உயிர்நிலை நாடியாய் உயர்நிலை நாடாது இகலோகத்தில் உயர் இறைநிலை நாடி வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்களே, இயல்பிலும் சூட்சமத்திலும் ஆங்காங்கு அமர்ந்திருக்கின்ற அகத்தியனுடைய செல்வ குழந்தைகளே, வாழ்த்துகின்றோம். சித்தனையும் சீடர்களையும் பிரபஞ்சத்தையும் சபையையும் வாழ்த்தி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமக. ஜெகமகா குருவே சிவமகா குருவே சித்தமகா ஞானமகா ஞான பிரபஞ்ச மகா சபை கண்டவனே போற்றி, கொண்டவனே அமர்ந்தவனே அரசாட்சி செய்கின்ற அகத்தியமே போற்றி போற்றி என அகத்தியத்தின் திருபடி பணிந்து திருத்தால் பணிந்து மகிழ்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. பேராற்றலை பெரும் கருணை வடிவமே இறை ரூபனே போற்றி போற்றி. ஓம் அகத்தீசாய நமக.